அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவரின் கல்வி, படிப்பு அவருடைய பல தலைமுறைகளின் வறுமையை போக்கும் சக்தி கொண்டது. கல்வியானது திறமை, மதிக்கப்படும் வாழ்க்கை மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி ஒருவரை எல்லா இடங்களிலும் சிறப்புடன் வாழச் செய்கிறது. இத்தகைய கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, கல்வி பயிலாதவர் எதற்கு சமம் என்பதை உணர்த்தும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். கவிராஜர் ஜெகவீர பாண்டியனார் ஒரு பெரும் புலவர். கட்டபொம்மன் மரபிலே வந்தவர். மிகவும் சிறந்து விளங்கிய தமிழ் பெரும் கவிஞர். ஒரு நாள் அவரது வீட்டில் அவர் அமர்ந்து கொண்டிருந்த பொழுது அவரை பார்க்க பக்கத்து ஊரிலிருந்து ஒருவர் வந்திருந்தார். அவரை கண்டதும் ஜெகவீர பாண்டியர் எழுந்து சென்று, வாருங்கள், அமருங்கள், என்ன செய்தி என்று கேட்டார். அதற்கு அவர், ஒன்றுமில்லை, தங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்றார். அதற்கு ஜெகவீர பாண்டியரோ, சரி, பார்த்தாயிற்றே, பின் என்ன செய்தி என்று மறுபடியும் கேட்டார். அதற்கு வந்தவரும் திரும்ப திரும்ப ஒன்றுமில்லை, தங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்று கூறினார். பிறகு கவிராஜர் ஜெகவீர பாண்டியனார் சிறிது யோசித்து விட்டு அவரிடம் சற்று நேரம் பேசி அனுப்பிவிடலாம் என்று எண்ணி, தங்களுக்கு குழந்தை உண்டா என்று கேட்டார். அதற்கு வந்தவர், இருக்கிறான், ஒரே பையன் என்றார். அதற்கு கவிராஜர், அப்படியா, சரி, அவன் என்ன படித்திருக்கிறான் என்று கேட்டார். அதற்கு வந்தவர், எங்கே படித்தான், ஒன்றும் படிக்கவில்லை என்று சொல்ல, அதற்கு கவிராஜர், அவன் இப்பொழுது என்ன செய்கிறான் என்று கேட்டார். அதற்கு வந்தவர், வீட்டிலே இரண்டு எருமை மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று கூறினார். இதை கேட்ட கவிராஜர் உடனே எழுந்து அவரை எழச் செய்து தட்டி கொடுத்து வீட்டின் வெளி வாசல் வரை அழைத்து கொண்டு போய் நின்று அவரிடம், இனி யாராவது உங்களுக்கு எத்தனை எருமைகள் இருக்கிறது என்று கேட்டால் இரண்டு என்று சொல்ல வேண்டாம், மூன்று எருமை மாடுகள் உண்டு என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அவரை வழியனுப்பி விட்டார். கல்வி கற்காதவன் அந்த எருமை மாட்டிற்கு சமம் என்று கல்வி கல்லாமையின் இழிவை அந்த கவிஞர் இவ்வாறு உணர்த்துகிறார். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவருக்கும் பயன்படாதவர். ஆதலால் அவர் விளைச்சல் தராத களர் நிலத்திற்கு சமமாவார் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது ஒருவனுக்கு அழிவே இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் எல்லாம் செல்வமே அல்ல என்று திருவள்ளுவர் கூறுகிறார். கல்வி அறிவை வளர்த்து பகுத்தறியும் திறனையும் சிந்திக்கும் சக்தியையும் மேம்படுத்துகிறது. நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று தனிநபர் மற்றும் சமூகத்தின் பொருளாதார நிலையை உயர்த்துகிறது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சமூகம் அவர்களை மதிக்கிறது. கல்வியானது ஒருவனுக்கு நற்பண்புகள், ஒழுக்கம் மற்றும் பண்பாட்டை கற்றுக் கொடுத்து ஒரு முழுமையான மனிதனாக மாற்றுகிறது. வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் முன்னேற வழிகாட்டுகிறது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.